ஒரு தீவுல இருக்கிற ஜெயிலில் எந்த ஒரு கைதியாலையும் தப்பிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த இடத்துல இருந்து மூணு பேர் ரொம்ப சாமர்த்தியமா பிளான் பண்ணி தப்பிச்சு போயிருக்காங்க. அவங்க அங்கிருந்து போன விஷயம் ஜெயில் வார்டன்ஸ்க்கு தெரிய பத்து மணி நேரம் ஆகியிருக்கு. F B I மட்டும் இல்லாம மூணு முக்கிய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் கூட இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அறுபது வருஷம் ஆகியும் இந்த கேஸ் யாராலையும் சால்வ் பண்ண முடியாத ஒரு மர்மமா மாறியிருக்கு. ஜெயில் கேட்டை திறந்து விட்டாலும் கைதிகளால தப்பிக்க முடியாதுன்னு சொன்ன இடத்துல இருந்து எப்படி மூணு பேர் பிளான் பண்ணி தப்பிச்சாங்க? அந்த ஜெயில் எங்க இருக்கு? தப்பிச்சவங்கெல்லாம் இப்போ உயிரோட இருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி ரியல் கிரைம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற இந்த சின்ன தீவு வெறும் இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல தான் இருக்கும். ஆனா இங்க தான் உலகத்திலேயே ரொம்ப ஆபத்தான குற்றவாளிகளை வச்சிருந்தாங்க. இந்த தீவு கடலுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய பாறைக்கு மேல கட்டி இருக்கிறதுனால இத தி ராக்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த தீவை சுத்தி எல்லா திசையிலையும் கடல் சூழ்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாம கூடுதல் பாதுகாப்புக்காக சுத்தியும் பதினஞ்சு அடி உயரத்துக்கு வேலியும் எழுப்பியிருந்திருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் மானிட்டர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடம் பசிபிக் பெருங்கடலுடைய வெளிப்புறத்துல இருக்கிறதுனால காத்து பலமாவும் உயரமான அலைகளும் எப்பவும் இந்த தீவை சுத்தி இருக்கும். இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கன்சிடர் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருஷம் இதை ஒரு சென்ட்ரல் ஜெயிலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்க ரொம்ப கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஒரு தடவை யாராச்சும் இங்க வந்துட்டா அவங்க இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் இந்த ஜெயிலுக்கு பிரிசன் is inescapable, அதாவது தப்பிக்க முடியாத சிறைன்னு பேர் வந்திருக்கு. ஆனா ஜூலை பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல Alcatraz ஜெயிலுடைய இந்த பேரை மூணு பேர் பிரேக் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு பேரும் இங்க இருக்கிற போலீஸ் ஆபீசரை ரொம்ப சாமர்த்தியமா ஏமாத்தி தப்பிச்சு போயிருக்காங்க. இந்த கதையுடைய முக்கிய கேரக்டர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜான் அண்ட் கிளாரன்ஸ் ஆங்லின். இவங்க ரெண்டு பேருமே பிரதர்ஸ். இவங்க ஒரு பேங்க் ராபரி கேஸ்ல இங்க அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. மூணாவது கேரக்டர் frank morris. இவர் சின்ன வயசுல இருந்தே பதிமூணு வருஷம் கேப்ல நிறைய ஜெயில இருந்திருக்காரு. இவரும் Alcatraz ஜெயிலுக்கு பேங்க் ராபரி கேஸ்க்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. கடைசியா கதையில வர்ற கேரக்டரோட பேரு ஆலன் வெஸ்ட். இவர் முன்னாடி பல தடவை வேற வேற ஜெயில இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ரீசன்னால தான் இவரை இவ்வளோ சேஃப்டியா இருக்கிற இந்த Alcatraz ஜெயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆலன் வெஸ்ட் இந்த ஜெயில ரொம்ப நாள் இருந்ததுனால அவருக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கிற எல்லா இடமும் மற்றவங்களை விட நல்லாவே தெரியும். Alcatrazல இருந்து தப்பிச்சு போறதுக்கான யோசனைய ஆலன் வெஸ்ட் தான் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் ஜெயிலுக்குள்ள இருக்கிற பிளாக் பில ஒரு லூப் ஹோல் இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அந்த மூணு பேரும் இந்த லூப் ஹோல் வழியா தப்பிக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த நாலு பேரும் லஞ்ச் பிரேக்ல மட்டும்தான் மீட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க இருந்த செல் பிளாக் பில இல்ல.
அதனால முதல்ல அவங்க எல்லாரும் எப்படியாச்சும் பிளாக் பிக்கு மாறணும்னு தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க. ஒரு கட்டத்துல அவங்க முயற்சி வெற்றி அடைஞ்சது. நாலு பேரையும் ஒரே நேரத்துல பிளாக் பிக்கு மாத்திருக்காங்க. அடுத்த ரெண்டு வருஷம் அவங்க செல்லுக்குள்ள என்ன பிளான் பண்ணாங்கன்னு வெளியே யாருக்கும் தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு வழக்கம் போல காலை ஏழு மணிக்கு ஜெயில் வார்டன்ஸ் எல்லா கைதிகளையும் எழுப்ப போயிருக்காங்க. அசம்பிளி நேரத்துல கைதிகளை எண்ணினப்போதான் மூணு பேர் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு. ஜெயில் வார்டன்ஸ் மறுபடியும் எல்லா செல்லுக்கும் போய் பார்த்துருக்காங்க. அப்போ பிளாக் பில இருந்த Anglin brothers and Frank Morris அவங்க பெட்ல தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனா பாக்குறதுக்கு அது சாதாரணமா தெரியல. அதனால அவங்க செல்லுக்குள்ள போய் பார்க்கலான்னு போயிருக்காங்க. உள்ள போய் பார்த்தப்போ பெட்ல இருந்தது அவங்க கிடையாது, வெறும் டம்மி தலைகள் மட்டும்தான். அவங்க சோப்போட பிளாஸ்டர் அண்ட் கான்கிரீட்டை கலந்து இந்த போலி தலைகளை ரெடி பண்ணி இவங்க படுத்திருக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. இதை பார்த்த ஜெயில் வார்டனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்திருக்கு. இந்த ஐலாண்டை விட்டு அவங்க வெளியில போயிருக்க மாட்டாங்கன்னு நினைச்சு மொத்த ஐலாண்டையும் செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்க தப்பிச்சு போனதுக்கு எங்கேயும் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. எல்லாருக்கும் இருந்த ஒரே கேள்வி, இவ்வளோ பாதுகாப்பையும் தாண்டி ஜெயில இருந்து ஒருத்தர் போறதே பெரிய விஷயம், ஆனா இந்த மூணு பேர் எப்படி தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கதையில ட்விஸ்ட் என்னன்னா, தப்பிச்சு போனதுல பிளான் சொன்ன ஆலன் வெஸ்ட் இல்ல. ஆரம்பத்துல பிளான் பண்ணது என்னவோ இவர் தான். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால இவரால எஸ்கேப் ஆக முடியல. இந்த இன்சிடென்ட் பத்தி investigation டீமுக்கும் எஃபிஐக்கும் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து செக் பண்ணதுல அந்த மூணு பேரும் அவங்க செல்லுல இருக்கிற செவுத்துல இருந்த சின்ன வெண்ட்டை உடைச்சு அது வழியா தப்பிச்சு போயிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த வெண்ட் எங்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க சுவரோட பேக் சைட்ல போய் பார்த்திருக்காங்க. அங்க போய் பார்த்த அவங்களுக்கு ஷாக்கிங்கா இருந்திருக்கு. என்னன்னா பேக் சைட்ல மூணு செல்லோட வெண்ட் மட்டும் இல்லாம நாலாவதா ஒரு வெண்ட்டும் உடைஞ்சிருக்கிறத பார்த்திருக்காங்க. அந்த வெண்ட் ஆலன் வெஸ்டோடைய செல்லுன்னு தெரிஞ்சதும் அவர்கிட்ட investigation டீம் விசாரணைய ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆலன் தன்னோட மொத்த பிளானையும் அவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். ஆரம்பத்துல இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு பிளான் பண்ணதே அவன்தான்னு ஒத்துக்கிட்டான். அந்த போலி தலைகளை ரெடி பண்றதுக்காக அவங்க ஜெயில கைதிகளுடைய முடி வெட்டுறப்போ திருடி இருக்காங்க. ஆலன் ஜெயில மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணதுனால இந்த செல்ல இருந்த லூப் ஹோல் பத்தி நல்லாவே தெரியும். நாலு செல்லுக்கு பின்னாடியும் இருக்கிற செவுத்துல ஒரு சின்ன வெண்ட் இருந்திருக்கு. வெண்டோட ஓரத்தை ஈஸியா பெருசு பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆறு மாசமா நாலு பேரும் சான்ஸ் கிடைக்கிறப்போல்லாம் அந்த வெண்ட்டை சுத்தி மெதுவா சுரண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு அவங்க கிச்சன்ல இருந்து திருடின கரண்டியை யூஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியா அவங்க ஜெயில இருந்த வேக்யூம் கிளீனர் மோட்டரை யூஸ் பண்ணி ஒரு சின்ன ட்ரில்லிங் மிஷினை ரெடி பண்ணியிருக்காங்க. இதை மறைக்கிறதுக்கு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் பொருளை வச்சு மறைச்சிருந்திருக்காங்க.
இந்த வேலையெல்லாம் முக்கியமா அவங்க ஜெயிலில் இசை நிகழ்ச்சிகள் நடக்கிற நேரத்துல செஞ்சிருக்காங்க. ஏன்னா அப்பதான் ஜெயில் முழுக்க சத்தமா இருக்கும். இவங்க தோன்றப்போ வர சத்தம் வெளியே கேட்காதுன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வெண்ட் வழியா போனா அங்க ஒரு காரிடார் இருக்கும். பொதுவா அந்த இடத்துல எந்த பாதுகாப்பும் இருக்காது. அந்த இடத்துல இருந்து ஒரு ட்ரெயின் பைப் நேரா பிளாக் இருக்கிற கூரைக்கு போகும். அவங்க எல்லாரும் இங்க தான் அடிக்கடி மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக போவாங்க. பொதுவா Alcatraz ஜெயில கைதிகளை பிஸியா வச்சிருக்க இப்படி சில மெயின்டெனன்ஸ் வேலைகளை செய்ய வச்சிருக்காங்க. இந்த நாலு பேரும் அடிக்கடி ரூஃப்ல மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக அனுப்பியிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட அவங்க தப்பிக்கிறதுக்கு தேவையான ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் கவனமா செஞ்சிருக்காங்க. தப்பிச்சு போன அவங்க வெண்ட் வழியா இந்த கூரைக்கு வந்து அங்க இருக்கிற இன்னொரு பைப்பை யூஸ் பண்ணி கீழே இறங்கியிருக்காங்க. தீவை சுத்தி இருந்த பதினஞ்சு அடி உயர வேலியை தாண்டி வெளியில போயிருக்காங்க. இந்த வழியா தப்பிச்சு வந்தா அடுத்து என்ன பண்ணணும்னு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. முக்கியமா ரப்பர் ரெயின் கோட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு இன்ஃபிளாட்டபிள் ராஃப்டை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ரெயின் கோட்ஸ் எல்லாம் ஜெயில் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கைதிகளுக்கு கொடுத்தது. இதை சின்ன சின்ன காரணம் சொல்லி அவங்க கிட்டயே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெயின் கோட்ஸை வச்சு அவங்களுக்கு தேவையான லைஃப் ஜாக்கெட்ஸ் மாதிரி ஒன்றையும் ரெடி பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ராத்திரி கடல்ல நீந்தி போறப்போ மூழ்காம இருக்க இது யூஸ் ஆகும்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்திருக்காங்க. இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த எஃபிஐனால இதை நம்ப முடியல. அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய கேள்வி தப்பிச்சு போன அவங்கெல்லாம் இப்ப எங்க அப்படிங்கிறது தான். ஆலன் வெஸ்ட் கிட்ட விசாரிச்சப்போ அவங்க சொன்ன பிளான் படி அந்த மூணு பேரும் முதல்ல ஆல்காட்ரஸ்ல இருந்து நார்த் சைட்ல இருக்கிற ஏஞ்சல் ஐலாண்டுக்கு ரீச் பண்ணணும். அங்க பெருசா எந்த ஒரு பாதுகாப்பும் இருக்காது அப்படிங்கறதுனால அங்க போயிட்டு அங்கிருந்து ஏதாச்சும் ஒரு கார் அண்ட் சில ட்ரெஸ்ஸஸை திருடிட்டு அப்புறம் மெயின்லேண்டுக்கு போய் மக்களோட மக்களா கலந்துடலாம்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆலன் வெஸ்ட் சொன்ன இந்த கதை எஃபிஐ ஏமாத்துறதுக்காக சொன்ன கதையா இருக்கலாம்னு நினைச்சாங்க. ஏன்னா Alcatraz சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்த்தப்போ எந்த ஒரு திருட்டும் நடந்ததா தெரியல. அந்த மூணு பேரோட எந்த தடயமும் கிடைக்கல. இதனால இவ்வளோ பாதுகாப்பை தாண்டி தப்பிச்சு போன அந்த கைதிகள் எல்லாம் கடல்ல மூழ்கி போயிருக்கலாம்னு சந்தேகப்பட்டாங்க. ஆனா பிளாக் பில இருந்த கூரையில அவங்க தப்பிச்சு போறதுக்கு பிளான் பண்ண சீக்ரெட் ஒர்க் ஷாப், கீழே இறங்க யூஸ் பண்ண பைப், இதுல எல்லாம் அவங்க போனதுக்கான தடயங்கள் கிடைச்சதுனால ஆலன் வெஸ்ட் சொன்ன கதை உண்மைன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. இந்த கேஸ் எஃப்பிஐ மட்டும் இல்லாம coast guard, prison bureau, marshal service மாதிரி எல்லா விசாரணையிலும் சேர்த்திருக்காங்க. இந்த டீம் கடல்ல பல நாள் தேடி பார்த்தும் அந்த மூணு பேர் போன படகு, லைஃப் ஜாக்கெட் இப்படி எதையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால இந்த கேஸ் சாதாரண போலீஸ் investigation ஐ தாண்டி ஒரு mystery கேஸா மாறிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கோஸ்ட் கார்டுக்கு கடல்ல மிதந்துட்டு வந்த ஒரு மரத்தாலான துடுப்பு கிடைச்சிருக்கு. அது தப்பிச்சு போனவங்க யூஸ் பண்ணதா இருக்கலாம்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் ரப்பர் ரெயின் கோட்ஸை வச்சு ரெடி பண்ண ரெண்டு பேக்ஸையும் கண்டுபிடிச்சாங்க. அதுல கைதிகளுடைய பர்சனல் திங்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அதாவது அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ், அவங்களுக்கு வந்த லெட்டர்ஸ், இந்த மாதிரி. இதை வச்சு பார்க்குறப்போ அவங்க மூணு பேரும் கண்டிப்பா கடல்ல மூழ்கி இருக்கணும்னு நினைச்சாங்க. ஏன்னா இந்த திங்ஸ் எல்லாம் யாருமே அவ்வளோ லேஸ்ல விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு முடிவு பண்ணாங்க.
சாதாரணமா கடல்ல இறந்ததுக்கு அப்புறம் அவங்க உடம்பு தண்ணிக்கு மேல வந்துடும். ஆனா பல மாசம் ஆகியும் அப்படி எதுவும் வராததுனால தப்பிச்சு போன அந்த மூணு பேரும் கண்டிப்பா எங்கேயோ ஒரு மெயின்லேண்டுக்கு போயிருக்கலாம்னு நினைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் ஆங்லின் பிரதர்ஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை F B I தீவிரமா மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த ரெண்டு பேரும் சேஃபா இருக்கிறதா தகவல் கிடைச்சதாகவும் ஆனா எங்க இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆங்லின் பிரதர்ஸுடைய சித்தி அவங்கள பிரேசில்ல இருக்கிற ஒரு கிளப்ல பார்த்ததாகவும் அவங்க கூட போட்டோஸ் எடுத்துக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனா மார்ஷல் சர்வீஸ் போட்டோல இருக்கிறது ஆலன் அண்ட் கிளாரன்ஸோட ஒத்து போகலன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் கடைசியா ஆங்லின் பிரதர்ஸ் உயிரோட இருக்கிறதா சொன்ன டைம். இதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவங்கள பத்தின எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் Alcatraz ஜெயிலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம் F B I அஃபிஷியலா இந்த கேஸ்லேருந்து வெளியேறிட்டாங்க. இப்போ இந்த கேஸ் மார்ஷல் சர்வீஸ் பொறுப்புல தான் இருக்கு. இன்னமும் அந்த மூணு பேர் எங்க போனாங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத ஒரு மர்மமா தான் இருக்கு. இப்போ இந்த Alcatraz தீவு ஒரு தேசிய பூங்காவா மாறி இருக்கு. இங்க கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு முன்னாடி Anglin brothers, Frank Morris, Alan West இவங்கெல்லாம் இருந்த பிளாக் பில இருக்கிற பழைய செல்லை டூரிஸ்ட் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க.